வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழகத்தையே உலுக்கிய அதிர்ச்சி சம்பவம். முதல் டாபிக், கோவை விமான நிலையம் பக்கத்துல ஒரு கல்லூரி மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட விவகாரம் இருக்குல்ல, தன்னுடைய ஆண் நண்பரோட அவங்க பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க. அப்ப மூன்று சமூக விரோதிகள் என்ன பண்ணியிருக்கானுங்கன்னா, ஆண் நண்பரை தாக்கிட்டு அந்த கல்லூரி மாணவியை கடத்தி கொண்டு போய் பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்கானுங்க. ஆண் நண்பர் மயக்கம் அடைஞ்சிட்டாரு இவனுங்க தாக்குனதுல. பிறகு ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் கழிச்சு மயக்கம் தெளிஞ்சு முழிச்சு பார்க்கும்போது இந்த ஃப்ரெண்டு இல்லை. உடனே போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. பிறகு காவல்துறையினர் வந்து தேடி பார்க்கும்போது அங்கே ஒரு புதர் பக்கத்தில் புதரில் மயங்கிய நிலையில அந்த கல்லூரி மாணவி மீட்கப்பட்டாங்க. இப்போ ஹாஸ்பிட்டலில் அவங்க ட்ரீட்மெண்ட்ல இருக்காங்க. விரைவாக உடல் நலம் பெறணும் அப்படின்னு இறைவனை வேண்டிக்கலாம். இப்போ காவல்துறை ஏழு தனிப்படைகள் அமைத்து அந்த குற்றவாளிகளை தீவிரமாக தேடினாங்க. இப்போ இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள அந்த மூன்று குற்றவாளிகளும் கைது செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை வந்து பார்க்க முடியுது. கருப்பசாமி, காளீஸ்வரன், குணா இந்த மூன்று பேர் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. இந்த மூணு பேரும் சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்தவர்களாம். இந்த மூணு பேர் மேலையும் ஏகப்பட்ட வழக்குகள் இருக்கு அப்படின்னு காவல்துறை சொல்றாங்க. கொலை வழக்குல இருந்து ஆரம்பிச்சு திருட்டு வழக்கு, இது மாதிரி நிறைய வழக்குகள் இருக்கு அப்படின்னு காவல்துறை சொல்றாங்க. இருகூர் இருக்கு பார்த்தீங்களா, கோயம்புத்தூர் பக்கத்துல இருக்கு. இருகூர் பக்கத்துல அவங்க வந்து வீடு எடுத்து தங்கியிருக்காங்களாம். அந்த மூணு பேரும் மூணு பேர் வீடு எடுத்து தங்கி கட்டிட வேலை பார்த்து வந்திருக்காங்க. இந்த கோவை விமான நிலையம் பக்கத்துல இந்த பாதிக்கப்பட்ட பெண்ணும் ஆண் நண்பரும் அடிக்கடி மீட் பண்ணி பேசுறாங்க அப்படிங்கிறத முன்கூட்டியே நோட்டமிட்டு அவங்கள ஃபாலோ பண்ணி தான் இது மாதிரியான காரியத்தை பண்ணியிருக்கானுங்க அந்த சமூக விரோதிகள். இப்போ அவனுங்களை பிடிக்கக்கூடிய முயற்சியில களமிறங்கிய காவல்துறை காவல்துறை கிட்ட இருந்து தப்பி ஓட முயற்சி பண்ணியிருக்கானுங்க. ஏழு முறை காவல்துறை ஷூட் பண்ணியிருக்கு. அதுல கருப்பசாமி, காளீஸ்வரன் இந்த ரெண்டு பேருடைய காலில் ரெண்டு கால்லையும் ரெண்டு ரெண்டு புல்லட் வந்து இறங்கியிருக்கு. குணா காலில் ஒரு புல்லட்டு. மூணு பேருமே சுட்டு பிடிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டையும் பார்க்குறோம். உச்சபட்ச தண்டனை உங்களுக்கு வாங்கி கொடுக்கணும் காவல்துறை, தமிழக அரசாங்கம் அப்படிங்கிறதான் மக்களுடைய எதிர்பார்ப்பா இருக்கு. இன்னொரு பக்கத்து பார்த்தீங்கன்னா தமிழக பாஜக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, போராட்டத்தில் குதிச்சாங்க. பாதிக்கப்பட்ட அந்த மாணவிக்கு நீதி கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவுடைய தேசிய மகளிர் அணியுடைய தலைவி வானதி சீனிவாசன் அவர்கள் தலைமையில நேற்று கோவையில போராட்டம் நடந்துச்சு. தீப்பந்தம்லாம் ஏற்றி போராட்டத்தில் வந்து இறங்கியிருந்தாங்க. ஸோ இதை தான் நான் சொல்லியிருந்தேன், பாஜகவுடைய தேசிய மகளிர் அணியுடைய தலைவி வானதி அக்கா நேற்று நடந்த இஷ்யூவுக்கு தான் இது மாதிரியான போராட்டத்தை அவங்க முன்னெடுத்திருக்காங்க. இதுக்கு முன்பாக பல பிரச்சனைகள் நடந்திருக்கு. ஏன் சென்னை அண்ணா யூனிவர்சிட்டியில நடந்த கொடூரம் இருக்குல்ல, அப்பெல்லாம் போராட்டத்தை முன்னெடுத்திருக்கணும். இது மாதிரி மகளிர் அணியினரை திரட்டி அவங்க போராட்டம் நடத்திருக்கணும். நடத்திருந்தா பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நீதி கிடைக்கிறதுல கொஞ்சம் டக்குன்னு நீதி கிடைக்கிறதுக்கு சான்ஸும் இருக்கும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா bjp யும் மக்களுக்காக போராட்டம் நடத்துறாங்க அப்படின்னு கட்சிக்கும் ஒரு நல்ல பேர் கிடைக்கும். ஆனால் லாஸ்ட் த்ரீ ஃபோர் இயர்ஸா பாஜகவுடைய தேசிய மகளிர் அணியுடைய தலைவி அப்படிங்கிற முறையில பெரிய போராட்டத்தை வானதி அக்கா முன்னெடுத்த மாதிரி தெரியல. சரி, நேற்று அந்த போராட்டத்தை முன்னெடுத்தாங்க. இனிமே இதே மாதிரியான விஷயங்கள்ல நீங்க இன்வால்வ் ஆகி இது மாதிரி போராட்டங்களை முன்னெடுங்க அப்படின்னு தொண்டர்கள் ஒரு பதிவு போடுறாங்க. வானதி அக்காவை டேக் பண்ணி பதிவுகள் போடுறாங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, சாணக்கியா சர்வே, ரங்கராஜ் பாண்டேவுடைய chanakya channel இப்போ தேர்தல் நடந்துச்சுன்னா யார் யாருக்கு எவ்வளோ சதவீத ஓட் ஷேர் கிடைக்கும் அப்படின்னு நேற்று கருத்து கணிப்பு முடிவை வெளியிட்டிருக்காரு பாண்டே. அதில் என்டிஏவுக்கு முப்பத்தி ஒன்பது விழுக்காடு ஓட் ஷேரும், திமுக கூட்டணிக்கு முப்பத்தி ஆறு விழுக்காடு ஓட் ஷேரும், டிவிகேவுக்கு இருபது விழுக்காடு ஓட் ஷேரு, நாம் தமிழர் கட்சிக்கு ஐந்து விழுக்காடு ஓட் ஷேரு. அப்போ இப்போ தேர்தல் நடந்துச்சுன்னா பாஜக அதிமுக கூட்டணி முப்பத்தி ஒன்பது விழுக்காடு வாக்குகளை பெற்று ஆட்சியை பிடிக்கும் அப்படின்னு சாணக்கியா சர்வே வெளியிட்டிருக்காங்க. இந்த சர்வேயை பத்தி உங்களுடைய பார்வைகள் என்ன மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, இந்தியா சவுத் ஆப்பிரிக்கா இடையே தான் fifty over world cup final வந்து நடந்துச்சு. சவுத் ஆப்பிரிக்காவும் சூப்பராக ப்ளே பண்ணாங்க. அதுவும் செமிஃபைனலில் இங்கிலாந்தை ஜெயிச்சாங்க. நான் சொன்ன நான் சொன்னேன்ல நேற்று, பெண்களுக்கான உலகக்கோப்பை அந்த பட்டியலில் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு நாடு மட்டும்தான் அதில் இடம் பிடிச்சிருக்கும். ஒன்று ஆஸ்திரேலியா, இன்னொன்று இங்கிலாந்து. ஆஸ்திரேலியா எட்டு வாட்டி வேர்ல்டு கப் ஜெயிச்சிருக்காங்க, இங்கிலாந்து நாலு வாட்டி வேர்ல்டு கப் ஜெயிச்சிருக்காங்க. இப்போ இந்தியாவுக்கும் சவுத் ஆப்பிரிக்காவுக்கும் இவங்க ரெண்டு பேரும் கூட தான் மேட்சே செமிஃபைனல். செமிஃபைனல் ஒன்று பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து சவுத் ஆப்பிரிக்கா நடந்துச்சு, சவுத் ஆப்பிரிக்கா ஜெயிச்சாங்க. செமிஃபைனல் ரெண்டுல பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் நடந்துச்சு, இந்தியா ஜெயிச்சிச்சு. சவுத் ஆப்பிரிக்காவும் சரி இந்தியாவும் சரி ஒரு தடவை கூட வேர்ல்டு கப் ஜெயிச்சது கிடையாது. இவங்க ரெண்டு பேருக்கும் ஃபைனல் அப்படிங்கிறது இன்னும் சுவாரஸ்யமா இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் டைமே யார் வேர்ல்டு கப்பை ஜெயிக்க போறது, சவுத் ஆப்பிரிக்காவா இந்தியாவா அப்படின்னு பெரிய எதிர்பார்ப்பு. அதுல நம்ம இந்தியா வேற லெவல்ல விளையாண்டு வேர்ல்டு கப்பை ஜெயிச்சிட்டாங்க. இருந்தாலும் சவுத் ஆப்பிரிக்கா நல்ல ஒரு ஃபைட் வந்து கொடுத்தாங்க. நார்மலாக நம்ம என்ன பண்ணுவோம், கேமை பார்ப்போம், ஜெயிச்சவங்களுக்கும் பாராட்டு தெரிவிப்போம். ரொம்ப கஷ்டப்பட்டு போராடி தோத்துருந்தாங்கன்னா அவங்களையும் வெல்டன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இது நம்மளுடைய பழக்கம். அதே மாதிரி அண்ணாமலை என்ன பண்ணியிருக்காருன்னா, இந்தியா டீமுக்கு டெஃபினட்டாக அவர் பாராட்டு தெரிவிப்பார், ஏன்னா அவர் ஒரு இந்தியன். சவுத் ஆப்பிரிக்கா டீமுக்கும் அண்ணாமலை பாராட்டு தெரிவிச்சிருந்தாரு. சவுத் ஆப்பிரிக்காவுடைய கேப்டன் லாரா இருக்காங்களே, அவங்க செமிஃபைனல்லையும் செஞ்சுரி அடிச்சிருந்தாங்க, ஃபைனல்லையும் செஞ்சுரி அடிச்சிருந்தாங்க. லாரா அவர்களுக்கும் பாராட்டு தெரிவிச்சிருந்தாரு அண்ணாமலை அவர்கள். அண்ணாமலை அவர்கள் பரோடி அக்கௌண்ட்டுக்கு அவர் பதில் கொடுத்திருந்தாரு. சவுத் ஆப்பிரிக்கா டீமை பாராட்டி பதிவு போட்டிருந்தாரு. சவுத் ஆப்பிரிக்காவுடைய கேப்டன் பரோடி அக்கௌண்ட். அது பரோடி அக்கௌண்ட்னா ஒரிஜினல் அக்கௌண்ட் கிடையாது, இப்போ ஃபேன்ஸ் வந்து மெயின்டைன் பண்ற அக்கௌண்ட் பரோடி அக்கௌண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு அண்ணாமலை வந்து பதில் கொடுத்திருந்தாரா. உடனே அதிமுகவினர் திமுகவினர்லாம் பரோடி அக்கௌண்ட்டுக்கு அண்ணாமலை பதில் கொடுத்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ற மாதிரி பதிவுகள் போடுறாங்க. எந்த அக்கௌண்ட்டுக்கு பதில் கொடுக்குறோம் அப்படிங்கிறது முக்கியம் இல்லை, என்ன பதில கொடுக்குறோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப் அப்படின்னா அதுதான். ரெண்டு டீமையும் பாராட்டணும். இந்தியா டீமை பாராட்டிட்டாரு, சவுத் ஆப்பிரிக்கா டீமை பரோடி அக்கௌண்ட்ல பாராட்டியிருக்காரு. அவங்களுடைய பதிவுக்கு பதில் கொடுக்குற மாதிரி பாராட்டியிருக்காரு. இதுல என்ன தப்பு? திமுக ஆட்சிக்கு எதிராக பல போராட்டங்களை அதிமுக முன்னெடுக்காம அமைதியா இருக்கீங்க, அதுல ஃபோக்கஸ் பண்ணுங்க. அதை விட்டுட்டு அண்ணாமலை அது பண்ணிட்டாரு இது பண்ணிட்டாரு பரோடி அக்கௌண்ட்டுக்கு பதில் கொடுத்துட்டாரு அப்படின்னு இதுல மட்டும் எதுக்காக உங்களுடைய ஃபோக்கஸ்? திமுகவை எதிர்க்கிறதை விட அதிமுக சமீப காலமாக அண்ணாமலை தான் எதிர்த்துக்கு இருக்காங்க அப்படின்னு சிலர் கமெண்ட் செக்ஷன்ல பதிவுகளும் போடுறாங்க. இந்த டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.